ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இந்த பப்பியை வந்து நேற்று நைட் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இவன் நல்லா ஆயிடுவான் அப்படின்னு நினச்சேன். இப்போ இவன் உயிரோடு இல்லைங்க. யாரோ அடிச்சிருக்காங்க பாருங்கள். இடுப்பில் வந்து வீலு, காரோட வீல் ஏறி இறங்கியிருக்கு. இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் பிச்சம்பாளையத்துக்கு பக்கத்தில் யாரோ ஆக்சிடென்ட் பண்ணி போட்டு போயிட்டாங்கங்க. இது கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் வலியில் துடிச்சிருந்துருக்கு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் யாரை கூப்பிட்றது என்னன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வழியே போன நம்மளோட சப்ஸ்கிரைபர், என்னோடய சேனல் அடிக்கடி பார்க்குறவராமா, அவர் பார்த்துட்டு என்ன என் என்ன ஏதுன்னு கேட்டிருக்காரு. அப்புறம் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அந்த பப்பி வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஏதோ வண்டியில் அடிபட்டு கிடக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் எனக்கு கால் பண்ணி என்கிட்ட ஹெல்ப்பு கேட்டார். சுமார் அஞ்சு மணி இருக்கும் நேற்று சாயங்காலம் எனக்கு கூப்பிட்டு கேட்டார். நானும் இமிடியேட்டாக எதுவுமே யோசிக்கலை, போஸ்ட் எதுவுமே போடலை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய போஸ்ட்டு போட்டிருக்கோம். எதிர்பார்த்த அளவுக்கு ஃபினான்ஷியலாக நமக்கு சப்போர்ட்டு கிடைக்கல. அதனால நான் போஸ்ட்லாம் போடல. எனக்கு அந்த பிள்ளையோட உயிர் தான் ரொம்ப முக்கியமாக இருந்தது. அதனால் டக்குன்னு நம்ம ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிட்டேங்க. போனதுக்கப்புறம் தான் மேம் இருந்தாங்க. இவனுக்கு எக்ஸ்ரே சாரி ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்தோம். ஃபஸ்ட்டு ரெண்டு முன்னங்காலுமே நொறுங்கிருச்சுங்க, எலும்பெல்லாம் நொறுங்கிருச்சு. ஒரு காலுக்கு தான் இன்றைக்கி மாவு கட்டு போட முடியும், நாளைக்கு இன்னொரு காலுக்கு போட்டுக்கலான்னு சொன்னாங்க. ஆனால் இடுப்பில் ஜஸ்ட்டில் பார்த்திங்கன்னா மாரில் வந்து முன்னாடி பக்கம் வந்து நல்லாவே அடிபட்டுருக்குதுங்க. அது வந்து எந்த அளவுக்கு பெயின் குறையுதுன்னு பார்த்துட்டு நாளைக்கு ஒரு ஸ்கேன் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இது நான் வந்து சரி என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு நான் போஸ்ட்டு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் ஒரு வீடியோ போட்டுட்டு நாளைக்கு இதை பற்றி நான் டீட்டெயில் தரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிறது மோஸ்ட்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிறத நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். மேமும் இதை பற்றி என்கிட்ட நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஆக்சிடெண்ட் ஆகிற பப்பிகள் வந்து ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி உடம்பு சூழ்நிலையில் எப்படி அடிபட்டிருக்கும் என்னன்றது வந்து இப்போது ஒரு நாள் இருந்தால் தான் தெரியும்னு சொன்னாங்க. சரி இவன் போர்டிங் இருக்கட்டும்னு சொல்லிட்டு போர்டிங்கில் வச்சுட்டு மாவு கட்டெல்லாம் போட்டுட்டு முன்னங்கால் ரெண்டுமே எலும்பு நொறுங்கிருச்சு. ஒரு காலுக்கு தான் இன்றைக்கி கட்டு போட முடியும், இன்னொரு காலில் வந்து விலகிருச்சு, எலும்பே விலகிருச்சு. அதனால் வந்து அது பிளேட்டு வச்சு தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஜஸ்ட்டில் எந்த அளவுக்கு அடிபட்டிருக்குங்கிறது நாளைக்கு பெயின் குறைய ஒட்டி பார்க்கலாம், யூரின் மோஷன்லாம் போனதுக்கப்புறம் இதை பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நான் மாவு கட்டெல்லாம் போட்டுட்டு இவனை நான் விட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது எனக்கு டென் தேர்ட்டி ஆயிடுச்சு நைட்டு. வந்து தான் அவசரமாக ஒரு வீடியோ பதிவு போட்டேன். வாகனம் ஓட்டுறவங்க கொஞ்சம் கவனமாக ஓட்டியிருக்கலாம். காலையில் எனக்கு ஒரு ஏழரை மணி இருக்கும் மேம் கால் பண்ணி இந்த மாதிரி அந்த பப்பி இறந்துருச்சுப்பா, ஜஸ்ட் இப்போ தான் இறந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் நைட்டு அவனை படுக்க வைக்கும்போது, கிணல்ல படுக்க வைக்கும்போது தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு நான் கொண்டு போயிருந்த ஃபுட்டெல்லாம் வச்சுட்டு தான் வந்திருந்தேன். பட் இறந்துட்டான். விதி வந்து யாரோ செஞ்ச பாவத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்குறப்போ. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பில்லு வந்துருச்சு. ஏன்னா நேற்றே நம்ம மூணு ஸ்கேன் எடுத்துட்டோம். அது போக மெடிசன்ஸ், மாவு கட்டு இப்படி எல்லாமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம முறைப்படி அதை அடக்கம் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு நான் கொண்டு போய் அதை நல்லா அடக்கம் பண்ணிட்டேங்க.
அது வாழ்நாள் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதோட இறுதிச் சடங்கு வந்து நான் நல்லபடியாக பண்ணிட்டேன். பாவம் எப்படியாவது வாழ வைக்கணும்னு நினச்சி தான் மாவு கட்டெல்லாம் போட்டு நம்ம முயற்சி பண்ணினோம். யாருக்கிட்டையும் ஹெல்ப்பு கேட்காம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், இவனுக்கு என்னால் ஆனதை நான் செய்யலாம், காசுங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் எடுத்துகிட்டு போய் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்த்தேன். பட் ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்குமே இல்லை. இவனும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. கடவுள் வந்து இங்கே இந்த உலகத்தில் கஷ்டப்படுறத விட நீ போய் நல்லபடியாக இரு, கடவுளோட இரு அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். கடவுளோட போய் இவன் ஆத்மா சாந்தி அடையட்டுங்க. இவனுக்கு என்னங்க சுமார் ஒரு நாலஞ்சு வயசு தான் இருக்கும்னு சொன்னாங்க மேமு. பாவம் இவன் வாழ்க்கை வந்து யாரோ ஒருத்தர்னால முடிஞ்சு போச்சு. ஸோ நான் பிராயச்சிதம் தேடிட்டேன்னு தான் நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களோட கருத்தை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்கிறதெல்லாம் சரியாக தவறான்னு எனக்கு தெரியல. பட் அந்த நேரத்துக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறேன். இவனை எப்படியாவது பொழைக்க வச்சிடணும், எப்படியாவது வாழ வைக்கணும்னு நினச்சி தான் நான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி எல்லாம் பார்த்தேன். கடைசியில் இவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.